இதெல்லாம்
இது வேண்டாம்.
எனக்கு பிடிச்ச முப்பது சாரி.
இந்த ப்ளூலாம் பாருங்கக்கா, நல்லா இருக்கும். அப்படின்னு பட்டு சாரி மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் வேணாமா?
எனக்கு பிடிச்ச முப்பது சாரி.
நீ இடுப்பு கட்டுறதுக்கு தைக்க நின்று நின்று கட்டுறாங்க. நீ அப்படி எடுக்க மாட்டேன்.
சரி, எடுத்தா அங்க பாருங்க, கையில இருக்கிறது.
அதெல்லாம் வேண்டாம்.
இதெல்லாம் வேணாம், போதுங்க. இதெல்லாம் எடுத்து வைக்கிறேன். நீ இது
இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
சரிங்க, நீங்க எடுத்தது மட்டும் நீங்க தனியா வைங்க.
அதான் நான் தனியா எடுத்து வைக்கிறேன்னு.
அக்கா, அந்த சைடு ஓரமா வச்சுருங்க.
இது இது வேணாம்,
இதெல்லாம் பாருங்க,
இது வேணாமா?
இதுதான் பிங்க் வருதுன்னு சொல்ல.
அது இதுவே ரேட்டுக்குள்ள பச்சை கலருக்கு புள்ளி புள்ளியா இருக்க மாதிரி எதனா ஒன்று சில்வர் ஜரிகை ஒர்க் தான் நமக்கு லைட்டா கான்ட்ராஸ்ட் பார்டர்லாம் கூட வருதுல்ல.
அது நல்லா இருக்கும். ஆனா பிங்க் வருதா ஏங்கம்மா? ஆமா,
வேணாமா?
சரி, நீங்க பாருங்க. இது சரி, நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன கலரு?
Silver colour, sandalwood silver colour
போடுவாங்க.
அதுக்கு நான் பஸ்ஸுக்கு தான்.
போதும்.
இவ்வளோ நேரம் யாருக்குன்னு வச்சேன்?
நீ எடுத்து வைக்கிறேன்னா வாரத்துல உட்காந்து
எடுக்கவே இல்லை, பசிக்கு தான் இருக்கிறேன் எனக்கு.
தெரியல, வருது என்ன வருன்றாங்க. இதெல்லாம் வேணாமா? அது அது நல்லா இருக்குது கையில.
இல்லை.
ம். இந்த ரெண்டுமே ஏதாவது நல்லா.
இது ஓகேவா கரெக்டா?
தெரியுது தெரியுது.
இது பார்த்து
ஆ ஆ
தெரியுதா? அப்படி
அக்கா
தெரியுது.
சேர்ல உட்காந்து.
இது கொஞ்சம் பிரிச்சு தரீங்க.
அக்கா நவரு கொஞ்சம் சூரி.
சேர் வாங்கிட்டு போங்க.
சரி, உனக்கு ஒரு சேர் எடுத்து
ஏய் உட்காரு. இல்ல போன கொடு.
அக்கா.
ஆனால் இப்போ சாம்பிளுக்கு வச்சுருக்கேன்.
வாங்கணும்.
ரேட்டு கரெக்டாக இருந்ததுன்னா என்னன்னு பார்த்துக்கணும்.
உனக்கு ஒரு சேர் எடுத்து போறேன்.
சாரி சேல்ஸ் பண்ணும். ஆனால் நிறைய எடுப்போம். ஏன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் நான் ஃப்ரீ பஸ் இருக்குது. வாரத்தை நாலஞ்சு வாட்டி வந்துடுவேன். துணி நல்லா இருக்குதா?
துணி எல்லாமே நல்லா இருக்கணும்க்கா. ஹோல்சேல் ரேட் தான். உங்களுக்கு ஒரு சிங்கிள் பீஸு சொல்லியிருக்கேன். நீங்கள் எடுக்கிறனால தான் கொஞ்சம் கம்மி பண்ணி சொன்னேன்.
வந்து நான் இப்போ யூஸ் பண்ணி பார்த்து கூட வந்து எடுத்துகிட்டே போவாங்க. அப்படிதான் வாங்குவேன்.
சரி, ஓகேங்கக்கா. இப்போ பாருங்க, முந்தானி ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். சாரி ஃபுல்லாக இது முந்தானை, ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா இது.
எடுக்கணுமா இந்த மாதிரி எல்லாம் ஜாலிக்கு இது
ம் முந்தானை பாருங்க, இந்த டிசைன். சாரி ஃபுல்லாக டிசைன் நல்லா இருக்கும். அந்த மாதிரி சாரி லைட் கலராக இருந்தாலும் முந்தானி டார்க், ப்ளவுஸ் முந்தானி வரும், நல்லா இருக்கும்.
இப்படி கூட உண்மை சேர்த்துக்கோங்க.
அவங்க மடிச்சு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
சாரி எப்படி மடிச்சிருக்குங்க பாருங்க, பாதி தான் மடிச்சு வச்சிருக்கேன். சாரி லென்த்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
ப்ளவுஸ் தானே
ஆமாங்கக்கா.
பாருங்க. இந்த கலரில் எடுத்துருக்கீங்க.
அங்கே இருக்கு பாருங்க.
வந்து
அது போட்டு இருக்கிறியா? இல்ல சந்தன சந்தனமே தூக்கி வச்சிருக்கீங்க.
எது நல்லா அதுக்கு காமிச்சு சேல்ஸுக்கும் வந்து வந்து வாங்கிக்கிறாங்க.
ம்.
ஆனால் விலை கரெக்டாக இருக்காங்க.
இது உள்ள என்னன்னா இதை எடுத்துக்கிறியா?
சரி, இது இது வேண்டாமா?
இந்த ம் அது பார்டர் கொஞ்சம் பெருசா இருக்கு, வெடுப்பா தெரியும்.
இது ரெண்டு அதையும் வைக்கணும். இது ரெண்டு நான்
அக்கா, இது சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் தான் வரும். முந்தானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா வரும்க்கா. சாம்பிளுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி
உனக்கு பிடிச்சதா இருக்குது. நீ ஓட சொல்ற கொடுத்துட்டு அப்புறமா ஓட வந்து வாங்குவேன்.
அதுக்கு அதை எடுத்துட்டு போலாமா?
ம் சரி எடுத்துக்கோ.
அது மறைச்சிட்டு சொல்கிறேன்.
சரி எடுத்துட்டு வா. அப்படி இல்லைன்னா கூட நீ கட்டிட்டு தானே.
சரி, மூணு நல்லா செலக்ட் பண்ணிதா அதான் பருத்தி.
இது பார்டர் தெரியுது.
இது வேண்டாம்.
ம்
ஆ, இது வேண்டாம். சரி, அது தெரியும்.
இது பார்டர் தெரியுது, அது சிம்பிளா தெரியுது. கோல்டு அவங்க போடுவா தானே கோல்டு.
இது அதுக்கு தான் சொல்கிறேன். ஆ,
ம்
வெஹிக்கிள் கொஞ்சம் காமிச்சிருக்கேன்.
இப்போ எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஒன்று மட்டும் காமிச்சு
எல்லாமே ஓப்பன் பண்ணால் நான் கிளம்பிடுச்சுன்னா அது நாங்கள் மடிக்க முடியாதுக்கா. ஒரு மடிப்புக்கு முப்பது ரூபா கொடுத்து நாங்கள் வெளியே தானே கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரியா இருந்தால் நாங்கள் மடிக்கிறோம். இது பாருங்க, சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் வரும்.
இல்லை,
முந்தானை பார்த்தீங்கன்னா அது ஒரு க்ரீம் கலர்ல வரும். முந்தானையும் பெருசாக க்ரீம் கலர்ல
என்ன பண்ண
ஸோ மேம் எல்லோரும் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிவிட்டு லைவை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்குமே அதே தான், எனக்கு பிடிச்ச முப்பது சாரியோட லைவ் தான் போயிட்டுருக்கு.
இது இதுக்கு இது கிரே கலர் வருமா?
ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
இல்லை அது வருமா? அது
ஆ ஆமாம், ப்ளவுஸு முன்னாடி கிரே கலர்ல வரும்.
இது எடுத்துக்கலாங்கிறியா? சரி, இதை எடுத்து
இதுக்கா
ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இல்லடியே, அது எது இதுக்கு எடுத்துட்டு வரியா? அதை எடுத்துட்டு வரியா?
ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
காமிக்கிறேன்.
அதுதான் நீ கேட்டு.
உனக்கு தானே தெரியும், அதை எடுத்துட்டு வரியா? சரி எடுத்துட்டு வா. அதை
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
என்ன அது உள்ள அந்த கலர் நல்லா இருக்கு.
பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது மேலே பார்த்தா டிம்மா தெரியுது.
ஆ
கட்டினா தான் இந்த சாரி அழகா இருக்கும்.
ஆ,
ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
முந்தான ப்ளவுஸு ப்ளவுஸ் மேட்சிங்
ஆயிரம் ரூபாய். தென் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர். ஓகேங்களா?
பாவாடைக்கு
எந்த சாரி எடுத்தாலுமே ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக இருக்குங்க.
இது நல்லா இருக்காது. கையில் வச்சு கொடுப்பா.
பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இதை போட்டுக்கணும். எவ்வளோ கண்ணு போட்டுக்கணும்?
நானூற்றம்பது ரூபா வரும்க்கா.
ஆனால் உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். முந்நூற்றம்பது ரூபா போட்டுக்கணும்.
இல்லைங்க்கா, அந்த ரேட்டுக்கு நாங்கள் பத்து பீஸ் எடுத்தால் கூட நாங்கள் கொடுக்கறது இல்லைங்க்கா.
நாங்கள் வேற
நாங்கள் சேல்ஸ் போகிறோம்.
முந்நூற்றம்பது ரூபாய் எங்களுக்கே கிடைக்காதுங்க்கா இந்த சாரி.
சரி,
ம்
சேல்ஸ் போகிறோமோ அதுக்கு தான் நாங்கள் அதில் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை காமிச்சு அப்புறம்
இல்லைங்க்கா, அது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எங்களுக்கே கிடைக்காதுங்க்கா. அது அந்த ரேட்டுக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுத்து விற்கிறது எங்களுக்கே கிடைக்காது. நீங்களே கூட நூறு இந்த விலையில
தண்ணி கொட்டி போறாங்க.
பாருங்க.
சொல்லுங்க, நம்ம மாதிரி சேல்ஸ்க்கு வருவோம். நிறைய எடுத்துட்டு அப்புறம் வாரத்தில் ரெண்டு மூணு வாட்டி வந்துடுவோம்.
இப்படி வந்து நம்ம போய்ப்பான்.
அவங்க நிறைய
நானூறுபா வரும்க்கா ஃபைனலா.
நானூறு.
நானூறு.
இல்லைங்க, நாங்கள் அடிக்கடி வந்து வந்து எடுப்போம், வருவோம்.
சேல்ஸ்க்கு சேல்ஸ்க்கு வந்துடுவாங்க சாம்பிளுக்கு.
ஒரு சாரி அளவுக்கு ஒரு அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா கூட இந்த ரேட்ல வந்துடும்.
ஏன்னா நம்ம வருவோம்ல எடுத்துட்டு, அதுக்கு தான் அப்படி கேட்டு வாங்கி போகிறது. அதை நம்ம பார்த்துட்டு எல்லாத்தையும் காமிச்சிட்டு எத்தனை சீலை வேணுமோ அப்படிதான் இருக்கும்.
அதான் அதாவது ஒரு பீஸ் காட்டணும் பிடிக்கிறதுக்கும் அப்படியே பழைய பீஸ் வேணுமா கொடுத்து அப்படியே இருக்கும்.
சரி, ஓகேங்க, முந்நூற்றி ஐம்பது.
ப்ரைஸ் ஆயிரரூபா மேம். ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இந்த சாரீ இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாரீ. பிடிச்சிருந்தா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இதில் பார்த்தீங்கன்னா வெட்டிங் கலெக்ஷன்லாம் இருக்குது பாருங்கள். மைல் க்ரீன் கலரில் இருக்குது. சூப்பராக அழகாக இருக்குது. நல்லா சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரரூபா சம்திங் வரும். ஸோ ஆஃபரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினி மிஸ்டேக் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு கம்மியான ஒரு ப்ரைஸுங்க. மெர்சி மேம், ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். நிறைய பேர் ஃப்ரீ ஷிப்பிங் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக இந்த லைவில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேன். ஸோ ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தான் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரே கிடைக்கும். நான் சூப்பரான ஒரு கலெக்ஷன் உங்களுக்கு செலக்டடாக நான் இந்த லைவில் போடுறேன். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் ஆயிரரூபா பே பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இந்த லைவில் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குங்க.
நான் வேண்டாம்னு சொன்னேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தி, ஸோ ப்ளவுஸு ஓகேங்களா.
இங்கிருந்து போதா அங்க நீ எடுத்து கலர்
இந்த ரோஸ் கலர் சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரரூபா இந்த இந்த மாதிரி ப்ரைஸுக்கு போகக்கூடிய ஒரு சாரீ தான் ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
அப்புறமாவே நீ ரெண்டு ஒரு வாரம் எடுத்துருந்தாங்க வராங்க.
ஸோ இந்த சாரீ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சாரீ.
மிஸ் பண்ணாமல் லைவை வாட்ச் பண்ணுங்கள். ஆயிரரூபா மட்டும்தான். ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா green colour. So mini mistake sarees தாங்க ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த மாதிரி வரும் இல்லைங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் வரும், மூவாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்குமே வரும். ஸோ இது எல்லாமே மினி மிஸ்டேக் சாரீஸ் மட்டும்தான். மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து ஆயிரரூபா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர். ஸோ பிடிச்சிருந்தா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேம் முந்நூற்றி ஐம்பது ரூபா இப்போ நான் போடலை. ஸோ ஆயிரரூபா ரேஞ்சு தான் போட்டிருக்கேன் மேம். ஆயிரரூபாயில் தான் நான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரி.
ஆயிரரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ நாளைக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி கலெக்ஷன் நான் கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். இந்த சாரீஸ் யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்காது. ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கோடு தான் நீங்கள் நிறைய சாரீஸ் எடுத்திருப்பீங்க. ஸோ ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா free shipping. Mini mistake sarees தாங்க. ஸோ மினி மிஸ்டேக் சாரியில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கலர் தான் இந்த சாரீ. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். Mustard yellow colour with mild green colour mini mistake saree. So like பண்ணிவிட்டு லைவாக வாட்ச் பண்ணுங்கள். மினி மிஸ்டேக் சாரீஸு ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலர். ஸோ பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஸோ இந்த சாரீ யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். மயில் க்ரீன் மஸ்டர்ட் எல்லோ. ஸோ பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங், ஃப்ரீ ஷிப்பிங்கை. மறுபடியும் இந்த மாதிரி ஆப்ஷனல் வந்து கிடைக்காது. ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கும்போதே சாரீஸ் எல்லாம் பிக்கப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஆயிரரூபா மட்டும்தான். மினி மிஸ்டேக் சாரீஸ் மட்டும்தாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு ஆயிரரூபா சாரீ வாங்கிட்டு தயவு செஞ்சு ரிட்டர்ன் ஆப்ஷன் எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ லைவ்லேயே நான் சொல்கிறேன் சொல்லிடுறேன் பாருங்கள், மினி மிஸ்டேக் சாரீஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தர்மாவரம் சில்க்லேயே பட்டு டைப்பில் இருக்குது பாருங்கள். ஸோ பார்டர் கோர்வை பார்டருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். ஸோ பிடிச்சிருந்தா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங், சாரி ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து இன்னும் இருபத்தி ஆறு சாரி இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ளீஸ். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா, ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. So next aqua blue, then பார்த்தீங்கன்னா பார்டர் கோர்வை பார்டருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி, நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. ஸோ அந்த சாரி வேணால் ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ ஆயிரரூபா மட்டும்தான். மத்தியானம் ஒரு சாரி கேட்டிங்களா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க மேம், பார்க்காம இருப்பாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, பார்க்காம இருப்பாங்க. ஸோ அந்த சாரீஸ் வேணால் புக் பண்ணிக்கோங்க. மினி மிஸ்டேக் சாரீஸ் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். மினி மிஸ்டேக் சாரீஸ் தான், அதனால தான் ஆயிரரூபா. சாரீ வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆப்ஷனல் இல்லை. ஸோ சாரீ வந்து வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணும்போது ஷிப்பிங் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். பிரிச்சுட்டு தான் நான் மீதி அமௌண்ட் தான் ரிட்டர்ன் பண்ணுவேன். மினி மிஸ்டேக் சாரீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா நாலாயிரரூபா ஒருத்தர் ஒரு சாரீஸ் தான். ஸோ ஆஃபராக ஜஸ்ட்டு உங்களுக்கு ஆயிரரூபா. So next navy blue, then பார்த்தீங்கன்னா maroon colour. Mini mistake sarees தான், மிஸ்டேக் இருக்கிறனால தான் உங்களுக்கு ஆயிரரூபா கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீட்டாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கு பாருங்கள். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
அந்த இல்லைன்னா அந்த பையன் கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ஆமாம், இப்போ லைவில் ஆயிரரூபா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் மேம்.
காலேஜும் போறாங்களா?
ஸோ அந்த சாரீஸ் வேணால் புக் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர். ரெட்டப்பட்ட பார்டரில் என்ன கலர் மேம் கேட்டீங்க? ரெண்டே ரெண்டு கலர் தான் நான் காமிச்சேன். நீங்கள் என்ன கலர் கேட்டீங்கன்னு நான் ஒரு டைம் அப்படியே மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சில்லி கலருக்கு சூப்பரான ஒரு தர்மாவரம் சில்க்கு க்ரீன் கலர் உங்களுக்கு முந்தி. ஸோ இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். மிஸ்டேக்ஸ் மினி மிஸ்டேக் இருக்கிறதுனால தான் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஸோ மிஸ்டேக் இல்லைன்னா மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒருத்த உள்ள ஒரு saree. Chilli red with green ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங், ஃப்ரீ ஷிப்பிங் சாரிங்க, ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நான் வேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கலர் காம்பினேஷனில் பிங்க் கலர் உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரீ. பார்டர் என்ன கலரோ அதே தாங்க. நேவி ப்ளூ இருக்குது மேம், பேமெண்ட் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. எங்கிட்ட ரெட்டப்பேட்டையில் அந்த நேவி ப்ளூ ஆர்டரா
கேட்டிருக்காங்க.
மேம்? உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க மேம்.
வாட்ஸ்அப்ல கேட்க சொல்லு, போட்டோ அனுப்புறேன்னு
சாரீ இருக்குது, நேவி ப்ளூ இருக்குது, பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரெட்டப்பேட்டாவில் நேவி ப்ளூ இருக்குது. நம்பர் ஆல்ரெடி நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த நம்பருக்கு ஒரு டைம் வாட்ஸ்அப் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அட்ரஸ் அனுப்பிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலருங்க, கோர்வை பார்டர், ஜஸ்ட் ஆயிரம் ரூபாய். டிஷ்யூ சாரி. இதெல்லாம் வெளியே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். பார்டர் என்னவோ அதே தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். பத்து சாரி காமிச்சு வச்சுங்க, இன்னும் ஒரு இருபது சாரீஸ் தான் இருக்குது. ஸோ இதில் என்ன சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இது எது எடுத்தாலும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான், free shipping, all over India free shipping. ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது, கலர் காம்பினேஷன் லுக்கிங்காக இருக்குது பாருங்கள். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகான ஒரு சாரி, நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். மினி மிஸ்டேக்னால் இது மட்டும்தாங்க, பெ வேறு எந்த ஒரு இஷ்யூ எதுவுமே இல்லை. மினி மிஸ்டேக்னால் இது மட்டும்தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மயில் க்ரீன் கலர் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸு. ஸோ ஃபேண்டா ஆரஞ்சுக்கு மீனா புட்டா சாரி. ஓகேங்களா? நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ கிளிப்பச்சைக்கு அழகான ஒரு ரோஸ் கலர் சாரிங்க, நல்லா நீட்டாக ப்ரைடல் சாரி. ஸோ பிடிச்சிருந்தா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரி. ஓகேங்களா? ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ஸோ பார்டர் என்னவோ அதே தான் உங்களுக்கு ப்ளவுஸுமே வரும். ஸோ எந்த சாரி எடுத்தாலுமே ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். டிஷ்யூ சாரி சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். நிறைய ஷார்ட்ஸ்லையுமே இந்த சாரி அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இந்த சாரி. பார்டர் என்னவோ அதே தாங்க வரும். ஸோ பியூர் பட்டோட ரிப்ளிகா டிசைனால வெறும் ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ராம் லக்ஷ்மணன் இருக்காங்க இல்லைங்களா, யூடியூப் சேனல், அவங்களோட பூ வைக்கிற ஃபங்க்ஷனில் இந்த கலர் காம்பினேஷன் வேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த சாரி வேணால் புக்கிங் போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். டேமேஜ் எதுவுமே இல்லை. ஸோ பியூர் பட்டோட ரிப்ளிகா டிசைன். ஓகேங்களா? சாரி பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இந்த சாரி வேணால் புக் பண்ணிக்கோங்க. பார்டர் என்னவோ அதே தான் ப்ளைன் ப்ளவுஸுங்க. இது பார்த்தீங்கன்னா கோர்வை பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் எந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணாலும் ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ பிடிச்ச சாரியே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு, சாரி ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிஸ்தா க்ரீன் மாதிரி இருக்குது பாருங்கள். மெரூன் கலர் உங்களுக்கு பார்ட்ரு, முந்தி ப்ளவுஸு. ஆரஞ்சு கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு வித் எல்லோ சூப்பராக அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குங்க.
Free shipping offer இருக்குது இந்த சாரீஸுக்கு எல்லாம். All over India free shipping. So பிடிச்ச சாரியை டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரீ எடுத்தாலுமே free shipping. Mini mistake sarees தான். ஸோ மற்றபடி வேறு எந்த இஷ்யூமே சாரியில் இருக்காது, லைட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஆயிரம் ரூபாய்க்கு நல்லா ஒர்த்துள்ள ஒரு சாரீஸு. எல்லாமே பார்த்தீங்கன்னா செலக்டட் தான். செலக்டடாக முப்பது சாரீ எடுத்து ஷோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ ஓகேனா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மினி மிஸ்டேக்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதனால தான் ஆயிரம் ரூபாய். வேறு எந்த ஒரு டேமேஜ் பெருசாக எதுவுமே இருக்காது. சாரியை நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட்டில் மைல் க்ரீன் கலர், ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். ஆயிரம் ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபருங்க. ஸோ மெரூன் கலருக்கு க்ரீன் கலர், மெரூன் கலருக்கு க்ரீன் கலரு ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். எந்த சாரி எடுத்தாலுமே ஆயிரம் ரூபாய். ஸோ சாரிங்க ஃப்ரீ ஷிப்பிங். ஆஃப் ஒயிட்டுக்கு க்ரீனு. ஸோ வந்து பிங்க் கூட இருக்குது இந்த சாரியில். இதில் மெரூன் பார்டருமே இருக்குது. எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே மினி மிஸ்டேக் சாரீஸ் தான். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்கள். சூப்பராக அழகாக இருக்குங்க. ரொம்ப கிராண்ட் பல்லு டிசைன். ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. சூப்பரான ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் இருக்குது. அவ்வளோதான். இன்னும் ஒரு நாலு சாரி தாங்க இருக்குது. ஸோ சாரீஸ் வேணுன்னா மறக்காமல் கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பியூர் பட்டு மாதிரியே இருக்குங்க. நல்லா நீட்டாக இருக்குது. பிடிச்ச சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக இந்த சாரீஸ் கிடைக்காது. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிங்க் கலருக்கு சில்வர் ஜரிகை. ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். இந்த சாரியில் உங்களுக்கு டேமேஜ் வராது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங். ஸோ டூ கிராம் பட்டு சாரி லுக்கில் ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரௌன் வித்து பார்டர் பாருங்கள், நேவி ப்ளூ. குங்கும கலர் சாரீங்க. குங்கும கலருக்கு மயில் க்ரீன் கலர். ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்.
ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான். இதில் எந்த பீஸ் எடுத்தாலுமே ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கு. ஸோ சாரீஸ் எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான். ஸோ பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ மட்டும்தாங்க இருக்குது. ஆயிரம் ரூபாயில் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரு. ஸோ எந்த சாரீஸ் வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் அடுத்த லைவ் டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிங்க. எயிட் தேர்ட்டி லைவில் கலந்துக்கோங்க மேம். Thank you.
தேங்க்யூவே சொல்லிட்டியா?
யா,
உனக்கு ஆள் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
எதுக்கு எதுக்கு?
ஒன்றும் லைஃப் எட்டு மணி வரைக்கும். நீ ஆள்.